உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஸோ இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய தேர்வுகள், அதில் முக்கியமாக கம்பைன்டு இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீஸுங்கிற ஒரு தேர்வு வந்து நடத்தப்பட்டது. ஸோ அது இது வரைக்கும் வந்துட்டு அதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் வராமல் இழுபறியில் இருக்குது. ஸோ அதற்கு பிறகு நடத்தப்பட்டதுக்கெல்லாம் வந்துட்டு ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ அப்படிங்கிற இந்த குழப்பங்கள் பல இன்ஜினியர்களுக்கு வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா இதில் வந்துட்டு ஒரு 2000 நபர்கள் வந்து இப்போ காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த 2000ங்கிற போது அவங்கள நீங்கள் வந்து மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். ஸோ எவ்வளவு பேர் வந்துட்டு இந்த தேர்வு எப்படி இதற்கான செலக்ட் ஆயிட்டோமா என்னன்னே தெரியாமல், ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ராசஸ் முடிஞ்சு செகண்ட் ப்ராசஸ், அதாவது 1:3, இந்த 1:3லே அதுக்கப்புறம் என்னங்கிறது இன்னும் தெரியாத ஒரு நிலை. ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஒரு அலசல் வீடியோ நம்ம இப்போ அப்லோடு பண்ண இருக்கிறோம். ஸோ நீங்கள் முழுசாக பாருங்கள். ஸோ எப்போதும் போல் உங்களுடைய ஆதரவோடு.
TNPSC நடத்துற ஒவ்வொரு தேர்வோட எல்லா நடைமுறைகளையுமே விரைவுபடுத்தணும் அப்படின்ற கோரிக்கையை தேர்வர்கள் முன்வைக்கிறாங்க. மிக குறிப்பாக சமூக வலைதளங்கள்ல அதற்கான கோரிக்கைகளை அப்பப்போ ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ பொறுத்த வரைக்கும் கம்பைன்டு இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீசஸ் அப்படின்ற ஒரு எக்ஸாம் நடத்தப்பட்டது. அதற்கான அறிவிப்பு கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி வெளியானது. தேர்வு பொறுத்த வரைக்கும் மே 27ஆம் தேதி நடத்தப்பட்டது. அப்போ அறிவிப்பு வெளியான போது 1000க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் தான் இருந்தது. அதற்கப்புறம் சில பணியிடங்கள் சேர்க்கப்பட்டு மொத்தம் 1230 பணியிடங்கள் இருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் இன்ஜினியரிங்ல டிப்ளமா படித்தவர்களுக்கான நிறைய அரசு துறைகள்ல இருக்க ஓவர்சீயர் போன்ற இந்த பணியிடங்களுக்காக நடத்தப்பட்ட தேர்வு 52,000 பேர் எழுதியிருக்காங்க. தேர்வு முடிவுகளை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் 19ஆம் தேதி வெளியிடப்பட்டுருச்சு. சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல நடத்தி முடிக்கப்பட்டுருச்சு. கலந்தாய்வு எப்ப நடத்தப்படும் அப்படின்றதுக்கான எதிர்பார்ப்பு தான் இப்ப இருந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு நிறைவு செஞ்சுட்ட நிலையில இந்த தேர்வுக்கான நடைமுறைகளை விரைவுபடுத்தணும் அப்படின்றது கோரிக்கையாக இருக்கு.